ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஜாதி மத பேதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். அந்த விஷயத்துல கட்ராம்பட்டி இன்னைக்கு இந்த சுற்று வட்டாரத்துல முதல் முறையா இந்த ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு முன்னெடுப்பு எடுத்ததுக்கு கட்ராம்பட்டியை சேர்ந்த அனைத்து இளைஞர்களுக்கும் முதல்ல வந்து என்னுடைய பாராட்டுகள், நன்றிகள். தொடர்ந்து நம்ம எல்லா ஊர்கள்லையும் கலந்துகிட்ட வந்திருக்க எல்லா ஊர்கள்லையும் இது போன்ற விளையாட்டு போட்டிகள் நிறைய நடத்தணும். இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும். இந்த போட்டி மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடையணும். எல்லாரும் உங்களுடைய ஃபுல் திறமையை காட்டி விளையாடுங்க. இதுல வந்து நாங்க எங்களை மாதிரி பெரியவங்க வந்து ஒரு சில காலகட்டத்துல உங்களை மாதிரி நைட்டும் பகலுமா வெயில் மழைன்னு பார்க்காம விளாண்டு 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 புதுநகர் ரவுண்டான கிரவுண்ட்லயே விளாண்டுக்கிட்டே தான் கிடப்போம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் சுகர் கிகர் எதுவும் வராம இருக்கு. நான் ஒரு basket ball player, all over India விளாண்டுருக்கேன். Cricket வந்து எனக்கு வந்து எப்படி சொல்றது, எல்லா ஏரியாலையும் வந்து போய் கொஞ்சம் விளையாட தெரியும், அவ்வளவுதான். மற்றபடி என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து நான் பேஸ்கெட் பால் பிளேயர். ஸோ எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். பெரிய அளவுக்கு இந்த போட்டி வெற்றி அடையணும் அப்படின்றது. யாருமே தோற்றவங்களும் தோல்வியாளர் கிடையவே கிடையாது. எல்லா ஊர்ல இருந்து வந்தவங்களும் ஊர்ல போய் பெரியவங்கள்ட்ட சொல்லி இது போல விளையாட்டு போட்டிகள் நிறைய நடத்தினாலே நல்ல ஆரோக்கியம், நல்ல உடல் பலம் கிடைக்கும். அதுக்கு கட்ராம்பட்டி இளைஞர்களுக்கு நன்றிகள், பாராட்டுகள். All the very best everybody. Thank you.